அடுத்த ஈவெண்ட்டும் திருச்சியிலேயே பண்ணுறதா இருக்கும். 25ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஈவெண்ட்டு Kalaiarangam த்தில் தான் பண்ணுறோம். கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி டிக்கெட் விற்று போயிடுச்சு, சில டிக்கெட் தான் மீதி இருக்குது. யாரெல்லாம் திருச்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. 25ஆம் தேதி கார்த்தால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தங்கம் போதோ இல்லையோ, தங்கமும் ஏறிட்டுருக்கு. இன்றைக்கி நியூஸ் எல்லாம் வெள்ளியை பற்றி. வெள்ளி 2 லட்ச ரூபா ஒரு கிலோ தாண்டிடுச்சான், 2,07,000 ரூபா. என்னடா இது வெள்ளி இப்படி ஏறுது, எல்லாரும் என்னை வெள்ளியை பற்றியே கேட்டுட்ருக்கீங்க அப்படிங்கிறதுனால நாமளாக நான் வெள்ளியை பற்றி ரொம்ப பார்க்க மாட்டேன். வெள்ளி மார்க்கெட்டை கொஞ்சம் தூசி தட்டி பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நம்ம பெரியப்பா வந்துட்டார். ஒரு பெரியப்பா இருக்க பயமே, எப்படியெல்லாம் பணக்காரனை ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு புஸ்தகமே எழுதலாம். இந்தியாவுக்கும் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கும் ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்குது. டியூட்டி இல்லாமல் அங்கேருந்து பல பொருள் வரும். இப்போ கார் மோட்டார் சைக்கிள் பேட்டரிலாம் தாய்லாண்ட்லேருந்து சீப்பாக வரும். இங்கிலாந்தில் வெள்ளி வேர்ல்டு மார்க்கெட் கேபிட்டல். ஸோ அங்கேருந்து வெள்ளி வந்து தாய்லாந்துக்கு கூப்பிட்டு வந்து தாய்லாண்ட்லேருந்து இந்தியாவுக்கு வருது. ஏன்னா லண்டன்லேருந்து நேராக கூப்பிட்டா கஸ்டம்ஸ் டியூட்டி மற்ற டியூட்டிலாம் இருக்குது. வெள்ளியை நீங்கள் தாய்லாண்டு மூலமாக எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டியூட்டியே கிடையாது. சடனாக பார்த்தா ஒரு மாதத்துக்கு 40 டன் 50 டன் அங்கேருந்து வெள்ளி வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 6 மாதத்தில் 300-400 டன் வெள்ளி வந்துருச்சாம். தென் பெரியப்பாவில் பல சீடர்களில் ஒரு சீடர், ஐஏஎஸ் சீடர் மூளையெல்லாம் கசக்கி ஜூஸாக போட்டு அதை டானிக்காக குடிச்சு, நம்ம வந்து தாய்லாந்தில் வெள்ளிலாம் தயாரிக்கிறது இல்லை, இது வந்து நியாயம், பெரியப்பாவை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதை பேன் பண்ணிட்டார். அதை பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னடான்னா, இங்கே 4 பெரிய மியூச்சுவல் ஃபண்டு silver ETFல போடுங்க போடுங்க போடுங்கன்ட்டாங்க. இந்த silver ETFல என்ன விஷயம்னா, 85 to 90% silver வச்சுருப்பாங்க. சில பேர் 95 வச்சுருப்பாங்க. உங்கள் சார்ட்டரை பார்த்தா தான் தெரியும். அந்த சார்ட்டரை பார்த்துட்டு மீதி 5% வந்து ஹெட்ஜிங்காக வச்சுருப்பாங்க. இப்படி நீங்கள் சடனாக வந்து ஒரு 50 டன்னை பேன் பண்ணோன்னே ஜவேரி பசாரில் வெள்ளி இல்லாமல் போயிடுச்சு. வெள்ளி இல்லாமல் போனதுனால இந்த மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் அட்வர்டைஸ் பண்ணி விலை கிருன்னு ஏறுறதுனால வெள்ளியை வாங்கிறதுக்கு அவங்கள்ட்ட காசு இல்லை. ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நம்ம கோத்தக் மஹிந்திரா வந்து வெள்ளியை வந்து நிறுத்திட்டான். 9 நாளில் 160 ரூபாலேருந்து 200 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு. இந்த கோல்டெல்லாம் நார்மலாக பிளெயினில் வரும். சில்வர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கோல்டோட 50 மடங்கு சைஸில் இருக்கும். அதாவது கப்பலில் அனுப்புவாங்க. இப்போ டிமாண்டு ரொம்ப ஏறணுன்னா சில்வர் பாருக்கு லண்டன்லேருந்து பிளெயினில் போட்டு அனுப்புகிறான். லண்டன்லேருந்து பிளெயினில் போட்டு அனுப்பிச்சான்னா 40 15லேருந்து 20 மடங்கு மோர் காஸ்ட்லி. அதெல்லாம் நம்ம தலையில் தான் விழும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, லண்டன்லேயே சில்வர் இல்லை. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் இந்தியாவிலேருந்து வந்தோன்னா உலகம் ஃபுல்லாக சில்வர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில்வரோட பெரிய ப்ரொடியூசர் வந்து மெக்சிகோ. இப்போ மெக்சிகோலேருந்து நியூயார்க் போய், நியூயார்க்லேருந்து அப்படியே அது லண்டன் போய், லண்டன்லேருந்து இங்கே வந்துட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி பேங்க்கில் போய் நீங்கள் பணம் கட்டினீங்கன்னு வைங்க, 30 கேஜி சில்வர் பார், அதுதான் வந்து ஸ்டாண்டர்டு. 30 கேஜி சில்வர் பாருக்கு பணத்தை கட்டினீங்கன்னா 15 நாள் கழிச்சு தான் டெலிவரி அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சாம். ஸோ 15 நாள் கழிச்சு டெலிவரி வந்ததுன்னா அப்போ ரேட்டு ஃப்ளக்சுவேட் ஆகும். இப்போ இது இந்த வியாதி நம்ம ஒரேடியாக சில்வரில் நம்ம ஆளுங்க தாவினோம்னா, அதுவும் கரெக்டாக பெரியப்பா பார்த்து இந்த தீபாவளி டைமில் இந்த சில்வரை பேன் பண்ணிட்டார். இந்த அது வேறு ஜிஎஸ்டி மகா உற்சவ்லாம் ஆரம்பித்து வச்சார்ல, அந்த சமயம் பார்த்து 22ஆம் தேதி அந்த மகா உற்சவம் ஆரம்பித்து எல்லாரும் கடைக்கு போங்க கடைக்கு போங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக 26ஆம் தேதி வெள்ளியை பேன் பண்ணிட்டார். எல்லாம் வெள்ளி காமாட்சி வழக்கில் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிற சமயத்தில் வெள்ளி உள்ளே வரதை பேன் பண்ணிட்டாங்க. மார்ச் 31, 2026 வரைக்கும் வெள்ளி பேண்டு. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஸ்மக்லிங் எல்லா சைட்லேருந்தும் மார்க்கெட்டில் வெள்ளி வந்துட்டுருக்கு. இப்போ சடனாக வெள்ளி வந்து வந்து கோல்டு மாதிரியோ அயன் ஓர் மாதிரியோ நேராக தோண்டி எடுத்து பண்ண முடியாது. இப்போ ஜிங்க்கு, கோல்டு, மற்ற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் மெட்டல்லாம் பண்ணுறச்ச பை ப்ராடக்டாக வர்றது தான் வெள்ளி. ஆனால் நீங்கள் சில்வர் மைனை சடனாக தோண்டி சில்வர் எடுக்கிற மாதிரி ஈஸியாக வர முடியாது. 100 டன் வெள்ளி நம்ம வெளியூர்லேருந்து உள்ளே வருதுன்னா 20 டன் தான் இந்தியாவில் ரெடி பண்ணுறாங்க. இந்தியாவில் லார்ஜஸ்ட் ப்ரொடியூசர் ஆஃப் சில்வர் வந்து Hindustan Zinc. ஏன்னா அவன் ஜிங்க் தோண்டி எடுக்கிறச்ச வர வெள்ளியை சைடில் விற்றுன்னு இருக்கிறான். அவனுக்கெல்லாம் ஒரே குஷி, ஏன்னா விலை பயங்கரமாக ஏறிடுச்சு. உலகம் ஃபுல்லாக என்ன ப்ராப்ளம்னா, வெள்ளி மைனை தோண்டி வெள்ளி எடுக்கிறது மட்டும் இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. மற்ற மெட்டலை தோன்றச்ச பை ப்ராடக்டாக இது வர்றதுனால வெள்ளிக்காக தோண்ட முடியாது. மற்ற மெட்டலோட டிமாண்ட் ஏறினா தான் வெள்ளியோட டிமாண்டும் ஏறும். அதனால் வெள்ளியோட டிமாண்டை நீங்கள் ஓவர் நைட் அதை ஏற்ற முடியாது. அதே சமயத்தில் உலகம் ஃபுல்லாக க்ரீன் எனர்ஜி க்ரீன் அப்படின்னு நம்ம பேசினதுனால இந்த சோலார் பேனலும் மற்ற இடத்துலலாம் உங்களுக்கு வந்து சில்வர் தேவைப்படுது. இவி வெஹிக்கிள்லேயும் சில்வர் தேவைப்படுது. ஸோ ஒரு சைடில் டிமாண்டையும் நம்ம வந்து இவி ஈவின்னு நம்ம கத்தி, நம்ம கத்கரி சாரும் மற்றவங்களும் கத்தி க்ரீன் எனர்ஜின்னு இந்தியாவை சொல்லி சில்வர் டிமாண்டையும் ஏற்றி விட்டு அந்த சைடில் ஏற்றி விட்டார் பெரியப்பா சில்வர் டிமாண்டை. அந்த சைடில் வெள்ளியை பிளாக் பண்ணிட்டார்.
ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வெள்ளி உள்ளே வரதே கம்மியாகி ஒரே கிரைசிஸில் முடிஞ்சு இப்போது ரொம்ப ஹையாக இருக்குது. விஜய் பவானின்னு ஒரு வாயில நுழையில ஒரு சிந்தி பேர், அவர் மின்ட்டில் ஆர்டிக்கல் எழுதுறவர். அவருக்கு ஒரு வீடியோ சேனல் போட்டு என்ன சொல்கிறாரு, ஜவேரி பசாரில் நீங்கள் போய் வெள்ளி விற்று வாங்கினீங்கன்னா 1,60,000 ரூபா இருந்ததுதான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, விற்றீங்கன்னா அதே 1,40,000 ரூபா தான் கொடுக்குறானோ. இந்த 20,000 ரூபா வித்தியாசம் ஏன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இந்த பெரிய இருக்கிற கிரைசிஸ் சமயத்தில் 1,60,000 ரூபாய்க்கு ஏன் விற்கிறான்னா, பாருங்கள், 4 நாளைக்கு 10 நாளைக்கு முன்னாடி 1,60,000 ரூபாய்க்கு விற்றுட்டு இன்றைக்கி ஏண்டா கம்மியாக விற்றுட்டோன்னு பார்த்து 2,07,000 ரூபாய் ஆயிடுச்சேன்னு அவனுக்கு நஷ்டமாக இருக்குமா. இந்த சடன் இம்போர்ட் பேன்னால வெள்ளி வந்து பயங்கரமாக மேலேயும் கீழையும் போகிறதுனால 1,40,000 ரூபாய்க்கு கம்மியாக அவங்கள்ட்டேன்னு வாங்கிட்டு டப்புன்னு இறங்கி அது 1,00,000 ரூபா போயிடுச்சா கையை விட்டு போயிடுமேங்கிறதுனால வாங்குறச்ச கம்மியாகவும் விற்கிறச்ச ஜாஸ்தியாகவும் வாங்கி இந்த கேப்பை பெருசு பண்ணிட்டாங்க. இதுதான் வெள்ளி மார்க்கெட்டில் இருக்கிற கன்ஃபியூஷனு. அதனால் இந்த கன்ஃபியூஷன் தீர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது வரைக்கும் வெள்ளி பயங்கர வொலட்டைலாக இருக்கும், மேலேயும் கீழையும் போகும். இந்த வொலட்டைல் மார்க்கெட்டில் silver ETFலாம் ப்ரீமியமில் விற்றுட்ருக்கான். ஏன்னா அவன் என்ன வெள்ளி வச்சுருந்தாலும் முன்னாடி வாங்கின வெள்ளி இன்றைக்கி விலை வெள்ளியில் ஏறிடுச்சு. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு சைடில் ஒரே பையராக இருக்கிறான், இந்த சைடில் வெள்ளி நிறைய இருந்தாலும் விற்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா வெள்ளி விற்றா ப்ராப்ளம்னு வெள்ளி விற்கிறதுக்கும் ஆள் கிடையாது. அதனால் ஒரேடியாக ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டி ஆகி வெள்ளி ராக்கெட்டில் போயிட்டுருக்கு. அதனால தான் இன்றைக்கி வெள்ளி 2,07,000 ரூபாய்க்கிட்ட ஒரு கிலோவுக்கு போயிடுச்சு. அதனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து பெரியப்பாக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லுவோம். ஏன்னா பணக்காரன் முன்னாடியே கேஜி கணக்கில் வெள்ளியை வாங்கி வச்சுருப்பான், தலைமுறை தலைமுறையாக வெள்ளி வாங்கியிருப்பான். சரி, தங்கத்தை பார்த்து தான் நீங்கள்லாம் வயிற்றுச்சல் படுறீங்களேன்னு சொல்லி வெள்ளி மூலமாக பணக்காரங்களுக்கு சேவை செய்யலான்னு இந்த அரசாங்கம் இறங்கி இருக்குது. நானும் இந்த வெள்ளி இருந்ததுனால இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்தது கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, இந்த கோல்டு பாண்டுன்னு இந்த சாவரின் கோல்டு பாண்டு போட்டாங்க. அந்த நியூஸ் என்னடான்னா 1,50,000 கோடிக்கு நட்டம் ஏறிடுச்சான், 40% ஏறிடுச்சான். இது வரைக்கும் இருக்கிற கோல்டு பண்ணுறதுக்கு 1.5 lakh crore extra ஆகி 1,05,000 கோடி இருந்த நட்டம் இப்போ ஏறி 1.5 லட்சம் கோடி ஆயிடுச்சு. பாவம் எல்லாரையும் பாவம் பாண்டை எடுத்துக்கங்கடா, ப்ரீமெச்சூராக வாங்கிக்கங்கடானா எல்லாம் தேச துரோகிங்களாக இருக்காங்க, நாங்களே வச்சுக்கிறோங்கிறாங்க. நீங்களே வச்சுக்கோங்க, என்றைக்கு டியூ டேட்டோ அன்றைக்கி மாற்றிக்கிறோங்கிறாங்க. அதனால் கவர்மெண்ட்டுக்கு ஒரே நஷ்டம். Tata Motors விலை குப்புன்னு இறங்கிடுச்சுன்னு நிறைய பேர் கவலைப்பட்டு பல பேர் நம்ம ஆளுங்களை கூப்பிட்ருக்கீங்களா. ஆல்வின் சொல்கிறாரு, எவ்வளோ சார் சொல்ல முடியும், இது வெறும் டாட்டா காரோட வேல்யூ மட்டும்தான், டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து நவம்பரில் தான் லிஸ்ட் ஆகும். இந்த சேனல் இவ்வளோ வருஷமாக பார்க்குறீங்க, ஸ்ப்ளிட் ஆகும் ஸ்ப்ளிட் ஆகும்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் டென்ஷனாகி கூப்பிடுறது எனக்கு வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் கூட என்ன நடக்கிறதுன்னு பார்க்க மாட்டீங்களா? டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்க, இப்போ வருஷத்துக்கு ஒரு 8,000 கோடி 9,000 கோடி செலவு பண்ணி நாங்கள் வந்து டேட்டா வேர் ஹவுஸ் கட்ட போகிறோம் ஏஐக்கு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Infosys என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு பெரிய டீல் வின் பண்ணிட்டோம், நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸ் அப்படின்னு இங்கிலாந்தில் இருக்கிறதுக்கு நாங்கள் தான் மெயின்டைன் பண்ண போகிறோம். 15 வருஷத்துக்கு இந்த கான்ட்ராக்டு, வருஷத்துக்கு $110 மில்லியன் பில்லிங் பண்ணுவோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் டிசிஎஸ், டாடா எலெக்ஸி, ஹெச்சிஎல் தான் புஷ் விட்டாங்க ரிசல்ட்டை. நேற்று டெக் மஹிந்திராவும் ரிசல்ட்டு புஷ். அதனால் ரிசல்ட்டு புஷ் ஆனதுனால, புஷ்வானமாக போனதுனால ஸ்டாக் விலை 2% இறங்கிடுச்சு. ரொம்ப காஸ்ட்லி, பக்கத்தில் போகாதீங்க. 15 ரூபா டிவிடெண்ட்டு நம்ம எப்போவோ வாங்கினதுக்காக கொடுத்துருக்குறோம். இந்த மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவோட ஜாயிண்ட் வெஞ்சர் போடலாம்னு நினச்சா வோக்ஸ் வேகன்னு வரமாட்டேங்கிறான். சரி, நம்ம ஜேஎஸ்டபிள்யூட கட்டுப்பிடி வைத்தியம் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. ஐசிஐசிஐயோட புது ப்ரீமியம் சேல்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகல. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலு காஸ்ட் கட்டிங் எல்லாம் பண்ணி 19% ப்ராஃபிட்டை ஏற்றிருக்காங்க. இத்தனை நாள் பார்த்தா அந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டை பாரு, போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டை பாருன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த பிஎம்எஸ் ஸ்கீமை பார்த்து பார்த்தா அதுவும் ஒரே அடி. ஏண்டா அடின்னு நம்ம பார்த்தோம்னா, சிம்பிளாக பார்த்தீங்கன்னா mid cap and small cap stock படுத்துருச்சு. இப்போதைக்கு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது. நேற்றும் அடிச்சிருக்கிறாங்க. அதனால் கடைசியாக mid cap and small cap பர்ஃபார்மன்ஸும் படுத்துருச்சு. அதனால் இப்போ என்ன தெரியுதுன்னா, ஓவராலாக எந்த நல்ல நியூஸும் கிடையாது. ஐடியோட Infosys தவிர மற்ற எல்லா கம்பெனி ரிசல்ட்டும் வந்துருச்சு. Infosys உம் விப்ரோவும் பெருசாக இப்போதைக்கு ரிசல்ட்டு காட்டப்படுற ஒழுமையான எதிர்காலத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரிசல்ட் இருந்ததுன்னா இந்த சீசன் வாஸ் அவுட். இந்த சீசன் வாஸ் அவுட் ஆகிடுச்சுன்னா ஓவராலாக மார்க்கெட் எங்கேயும் போகாது. தங்கம் மட்டும் ராக்கெட்டில் இருக்குது, சில்வர் சூப்பர் சானிக்கில் போயிட்டுருக்கு. எப்போ வேணால் பிரேக் விடலாம். பிரேக் விழுந்து 10% விழுந்தது சறுக்கிச்சுன்னா ஓடி போய் பொறிக்கங்க, திரும்பி ஏற செய்யும். ஏன்னா நோட்டை அடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நோட்டடிக்கிற வரைக்கும் கோல்டும் வெள்ளியும் ஏறும். நாட்கோ ஃபார்மா மேலே கேஸை வந்து ரோசே வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. ரித்திஸ்பாம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு முதுகு போடுற ஊசியில் வந்து ரோசே 6 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஊசியை விற்கிறான். அதை ஒரு டோஸை 15,000 ரூபாய்க்கு கொடுக்குற நாட்கோ நல்லது செய்யலைன்னு சொல்லி எங்கள் பேட்டன்ட்டை காலி பண்ணிட்டான்னு சொல்லி ஹைகோர்ட்டில் தோற்ற கேஸுக்கு அகென்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட்டில் போயிருக்கிறான். சுப்ரீம் கோர்ட்டும் மனசாட்சியோடு தான் டிசிஷன் எடுக்கும்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நாட்கோ 1.5% விழுந்திருக்கு. ஹாக்கியை நீங்கள் தைரியமாக தூக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.